நாத்து முடி செத்து முடி நல்லழகம் போட்ட முடி மூணு முடி செடியோ போட்டவர் போனதெங்கே ந கருவா முக்கருவா நாலாம் பெரையருவா, வெள்ளி புடியருவா. ஏன் தனியா ஆர்வலம் பண்ண நியாயத்துக்காக உத்தரவிட்ட பெரிய கவுண்ட சுடுகாட்டுல புதைச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேனு தன்னோட சொந்த நேரத்திலேயே புதைச்சிட்டாங்க பெரிய கவுண்டச்சி புருஷா போச்ச இடத்துல தம் பாதம் பட்டா கூட குத்தம்னு மண்டி போட்டுக்கிட்டு கதிர் அறுத்து அந்த நெல்லுல பொங்க வச்சு குடுக்கறாங்க அவங்க அந்த வயலை அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் வேலையை ஆரம்பிக்கணும் என் வாழ நெல்ல எடுத்து குத்தணும் பட்டு அருசி செம்பாழ நெல்லெடுத்து குத்தணுனா பட்டரிசி ஒரேவும் பேர சொல்ல ஒடவேணு நெய்யரசி ஒரேவும் பேர சொல்ல ஒடவேணுனெய் ஏசி ஒரேவும் பேரே சொல்ல ஒடவேணு

எனக்காக கொண்டவர அச்சி நீங்க பழைய கத கலர் மச்சான் பழசோ புதுசோ இப்ப அடிபட்டு வந்து நிக்கிறது நானு இதுக்கு என்ன பண்றது டேய் நீ போடா உங்க மச்சானுக்கு மனசுல அடிபட்டு இருக்கு அதுக்கு என்ன மறந்து போண்ணுமே எனக்கு மட்டும்தான் தெரியும் பட்டி பட்டி என்ன பாதி அப்படி பாக்குறீங்க நான் தான் படிவு அது தெரியுது ராசத்தி இந்த நேரத்துல எதுக்கு வந்த உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச உன்ன வெட்டி போட்டுருவான நீயே போய் சொல்லிடுவ போல இருக்கே எங்க அப்பனுக்கு ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பயம் இன்னைக்கு நேத்துக்கு வந்தது இல்லாத்தா என்னைக்கு என்ற பொண்ண உங்க ஒப்பம் கையில பிடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகன் ஒப்பம் கொடுமை தாங்க முடியாம மாதிலியே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கிடந்து அடிச்சுக்கும் அது சரி பாட்டி எங்க மாமா எங்க உடனே பாக்கணும் அங்க வார ஆறு வாரதுன்னு மாமா மாமா நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சமல்ல பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது ஐயோ எங்க அப்பனுக்கு தெரிஞ்சா எனக்கு ஒன்னே போட்டுருவாரு வரேன் பாட்டி வரேன் மாமா நீ தனியா போறேன் இது செய்யறது எல்லாம் பார்த்தா கொக்கால பாக்கிற மாதிரியே இருக்குது ஐயா வளர்றது வேற இடமா இருந்தாலும் ஓடுறது நம்மரத்தான் அத்தா உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேன் ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் கொண்டாட்டி சேலை தின் இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின் உங்களுக்கு வெக்கமா இல்லை

அந்தஸ்து கௌரவத்தில் நம்ம கூட ஒட்டி போயிருமில்ல அதுக்கு சொன்னேன் ம் ஆ அதா இப்போ எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது அது நடக்கும்போது நல்லபடியாக நடக்கும் இப்போது உனக்கு என்ன குறை வச்சுட்டாலும் எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை பிடிச்சி கட்டி வச்சு பார்த்து போடணுங்கிறது தான் என்போட ஆசை சொல்லி போட்டனாமாம் ஏன் அத்தா மரத்துல இவன் பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்றவன் கேட்கிற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன போறானோ

தி பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்ல பேரு வேற. பாத்து பேசுறா 10 பேருக்கு மணி மாளம் பெருமடி. நான் பாத்து பாத்து பேசுதே. கேவளம் பம்பரோல்ல அதத் இந்த லட்சம் கட்டுன நினைவி பந்தயம் வேற காட்டிட்டான். அந்த பொட்டச்சி முன்னாடி எங்க மானம் இல்லையா போதே. சரி நான் சொல்றதை கேளு. வாயை லை. டேய் நல்லா இருகி சுத்து. ஆட்டோ.